Hi dear viewers, welcome to our channel. இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழிங்களை வந்து ஃபாஸ்ட்டாக எப்படி வந்து க்ரோத் பண்ணி நம்ம வந்து கறிக்காக சேல் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பெருவிடை வந்து ஒரு வருஷம் வளர்த்தா தான் நம்மளுக்கு வந்து நாலரை கிலோவிலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் வரும். ஒரு வருஷத்துக்கு கூடையே கூட ஆகலாம், அது குறைஞ்சி நம்ம பண்ண முடியாது. நம்ம வந்து ஆனால் அவ்வளோ நாள் தீவனம் போட்டு நம்ம வந்து சேலுக்கு கொண்டு போனோம்னா அந்த காஸ்ட்டுக்கும் நம்ம விற்கிற காஸ்ட்டுக்கும் சரியாக போயிடும். அப்போ வந்து பெருவிடை பண்ணையை வந்து லாபகரமாக கொண்டு போகணும் அப்படின்னா, அதுவும் கறிக்கடைக்காக நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா எந்த மாதிரி பண்ணால் நாலு மாதத்தில் வந்து ரெண்டரை கிலோ வந்து நம்ம கொண்டு வர முடியும். நல்லா புரிஞ்சுங்க, அசில் கிராஸில் பெருவிடை எப்படி வந்து நாலு மாதத்தில் ரெண்டரை கிலோ கொண்டு வந்து நம்ம வந்து சேலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்பெனி ஃபீடு இல்லாமல், அதுதான் முக்கியம். ஏன்னா வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா காஸ்ட் எஃபிஷியன்ஸை எவ்வளோ குறைக்கிறோமோ நம்மளோட லாபம் வந்து அந்த அளவுக்கு வந்து அதிகமாகும். நம்மளோட உற்பத்திக்கான செலவையும் விற்பனைக்கான செலவையும் கழித்து அதில் வரக்கூடியது தான் லாபம். சில பேர் வந்து விற்கிறத மட்டுமே வந்து பார்த்துட்டு அது லாபம்னு நினச்சிக்கிறாங்க, அப்படி கிடையாது. அப்போது உற்பத்திக்கான காசை வந்து நம்ம எப்படி குறைக்கலாம் அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கான தீவன முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்குங்க, இது வந்து முட்டை கோழிகளுக்கோ இல்லை பெருவிடை முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அதை நான் சேல் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீவனத்தை ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து கொழுப்பு கட்டிக்கும். ஆனால் வந்து கறிக்கடைக்காக நான் வளர்க்குறேன், கறிக்காக சேல் பண்ண போகிறேன், நான் வந்து ஒரு இரநூறு சிக்கு வளர்க்க போகிறேன், நூறு சிக்கு வளர்க்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஐம்பது சிக்கை மாதம் வந்து கட்டாயமாக டெலிவரி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு சிக்கு வந்து ரெண்டரை கிலோ வரைக்கும் வளர்க்குறோம் அப்படின்னா நூறு சிக்கு வளர்க்குறோன்னா சாலிடாக இரநூறு கிலோ ஒரு மாதத்துக்கு நம்ம கறிக்கடைக்கு கம்பல்சரி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அதுக்கான தீவன முறையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து லைக் பண்ணுறது லைக் பண்ணாதது உங்கள் பிரச்சனை, உங்கள் விருப்பம். ஆனால் வந்து ஏதோ ஒரு இடத்துல கட்டாயம் உங்களுக்கு வந்து தேவையான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் கட்டாயம் இருக்கும். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போது கோழி குஞ்சு பிறந்த பதினோராவது நாள்லேருந்து நாலு மாதம் வரைக்கும், அதாவது நம்ம சேலுக்கு கொண்டு வர வரைக்கும் என்ன தீவனம் கொடுக்கலான்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, இதை மூணையும் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் நம்ம எடுத்துக்கணும்.
ஏன் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து க்ரோத் வந்து உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரூபா கிலோ கடலூர் மாவட்டத்தில் போயிட்டுருக்கு. அது எந்த இடத்துல கிடைக்குன்றதை நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ரேட்டை மட்டும் சொல்லிக்கிறேன். முப்பத்தெட்டு ரூபா வருது. இப்போது ஒரு நூறு சிக்கை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம் கறிக்காக அப்படின்னா, பதினோராவது நாளில் என்ன பண்ணுங்க, நைட்டு ஒரு அரை கிலோ புண்ணாக்கை ஊற வச்சு, அதாவது இதில் ஒரு இதில் கொஞ்சம் மல்லாட்டை புண்ணாக்கில் கொஞ்சம், தேங்காய் புண்ணாக்கில் கொஞ்சம், மூணையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு அரை கிலோ வர்ற அளவுக்கு எடுத்து நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் எடுத்து நம்ம ஸ்டார்டர் தீவனத்தில் அதை போட்டு நல்லா பிசைங்க. பிசைஞ்சிங்கன்னா நம்ம தேங்காய் பூ இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து உதிரணும். கையில் அள்ளி கீழே போட்டால். சில பேர் இட்லி மாவு மாரி பிசைஞ்சு கோழிக்கு வைக்கிறாங்க, அதுமாரி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வைக்கணும். இதை எத்தனை நாள் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று விட்டு ஒரு நாள் தாராளமாக முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கிட்டு வாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, காலில் வந்து வெயிட் ஏறாது, உடம்புல வெயிட் ஏறிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சும்மா நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்க போய் தான் இதை நான் சொல்கிறேன். அதனால் தாராளமாக வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் நீங்கள் இதே மெத்தடை முப்பது நாள் வரைக்கும் பண்ணிட்டு வாங்க. முப்பது நாளுக்கு அப்புறம் ஸ்டார்டரை வந்து சுத்தமாகவே நிறுத்திடலாம், எந்த பிரச்சனையும் வராது. சில பேர் வந்து உடனே நீங்கள் சடனாக நிறுத்துனீங்கன்னா குரோத் பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் பாதிக்காது. நம்ம அடுத்தது அதுக்கான அதுக்கான ஸ்டெப்பை தான் பார்க்க போகிறோம். இப்போது முப்பத்தோராவது நாள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதேமாரி நூறு கோழிக்கு நைட்டு வந்து ஒரு கிலோ புண்ணாக்கு ஊற வச்சிடறோம். மூணுத்துலேயும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு கிலோ புண்ணாக்கை ஊற வச்சுட்டு காலையில் கோதுமை தவிடு ரெண்டு கிலோ கோதுமை தவிடு ரெண்டு கிலோவை எடுத்து இந்த புண்ணாக்கு அதில் கொட்டி அதே மாதிரி பொல பொலன்னு நல்லா பிசைகிறோம். எப்பயுமே கோழிக்கு வைக்கும்போது மாவு மாதிரி வைக்கக்கூடாது, நல்லா இட்லி மாவு மாரி வைக்கக்கூடாது, பொல பொலன்னு இருக்கணும். எந்த தீவனம் வச்சாலும் நல்லா பிசைஞ்சி அது மாதிரி வந்து வச்சுருங்க. மத்தியானம் மூணு மணி போல் சாதத்தை வந்து வெற வெறையாக நல்லா வந்து ஒன்று குத்தலாக இருக்கணும். நம்ம சாப்பிட்டா சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கணும், அவ்வளோ வெறையாக இருக்கணும். ஆனால் சாதமாக வைக்கணும். அதை எடுத்து மஞ்சத்தூளை கொட்டி, மஞ்சத்தூள் வந்து கிழங்கு மஞ்சள் எடுத்து நீங்களே அரைச்சிக்குங்க. அது வந்து எழுபது ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூபா வரைக்கும் கிலோ போயிட்டுருக்கு. அதுவும் எங்கே வாங்கலாம் கடலூர்லன்னு நான் சொல்கிறேன். நல்லா புரிஞ்சிக்கிங்க. இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மத்தியானம் ஒரு மூணு மணிலேருந்து மூன்றரை மணிக்குள்ளே அந்த சாதத்தை எடுத்து நல்லா மஞ்சத்தூளை கொட்டி நல்லா பிசைஞ்சி கோழிங்களுக்கு வைங்க. அதுவும் வந்து எப்படி வைக்கணும்னா, டெய்லி மஞ்சத்தூள் போடக்கூடாது. ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு ஒரு தடவை மஞ்சத்தூளை போட்டு பிசைஞ்சு வச்சிங்கன்னா போதும்.
காலையில் வந்து நம்ம வந்து கோதுமை தவிடில் புண்ணாக்கை பிசைஞ்சி தீவனமாக வச்சிடுறோம். அதோட கோழியை வந்து வெளியில் திறந்து விட்டுறோம். அது பாட்டும் இலை தழை பில்லை வந்து மேய்ஞ்சிட்டு கிடக்கும். திரும்ப மத்தியானம் அது வந்து கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மூணு மணி போல் மூன்றரை மணி போல் இந்த சாதத்தை வச்சு நம்ம விட்டுறோம். நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாலு மாதத்தில் ரெண்டரை கிலோ வரும். அப்படி வரலைன்னா நான் பொறுப்புங்க. ஏன்னா எனக்கு வருது, இதான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் வந்து கருவாடு கொடுக்கறதில்ல, கம்பு போடுறதில்ல, அப்புறம் இந்த கம்பெனி தீவனம் போடுறதில்ல. எப்படி கறிக்கடை கொடுக்கறதுக்கு இதெல்லாம் போடுறதில்ல. ஆனால் நான் ப்ரீட் பண்ணுற சேவலுக்கு, நான் ப்ரீட் பண்ணுற கோழிங்களுக்கு, முட்டை எடுக்கிற கோழிங்களுக்கு நான் வந்து ஹெல்த்தி ஃபுட்டு தான் போடுவேன். முட்டை எடுக்கிறதுக்கு வந்து க சேவலுக்கு கம்பு தான் போடுவேன். இதுக்கு வந்து முட்டையிடுற கோழிக்கு லேயர் மேஷ் வந்து போடுவேன். காலையில் கம்பு போடுவேன், மதியானத்துக்கு மேலே லேயர் மேஷ் போடுவேன். வாரம் ஒரு தடவை தான் அதுக்கு புண்ணாக்கு வைப்பேன். இதுக்கு வந்து டெய்லியுமே புண்ணாக்கு தான் வைப்பேன். நல்லா வித்தியாசத்தை புரிஞ்சிக்க, குழப்பிக்காதீங்க. நீங்கள் முட்டைக்காக எடுத்து ப்ரீட் பண்ணி கோழி குஞ்சாக நான் சேல் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. நான் கறி கடைக்கு கொடுக்க போகிறேன், மீட்டுக்காக சேல் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து கடலூரை பொறுத்த வரைக்கும் எங்கே தீவனம் எடுக்கலான்னு சொல்கிறேன். நம்ம உட்லண்ட்ஸ் ஆப்போசிட்டில், மஞ்சக்குப்பம் போகிற வழியில் உட்லண்ட்ஸ் ஆப்போசிட்டில் கணேஷ் மெடிக்கல் அப்படின்னு இருக்கும். அது வந்து கால்நடைகளுக்கான மெடிக்கல். அதுக்கு ஆப்போசிட்டில் அவங்களோட குடோனே இருக்குது, தீவனம் குடோன். அங்கே வந்து முப்பத்தெட்டு ரூபா கிலோ. இதே நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா அறுபது ரூபா அறுபத்தி ரெண்டு ரூபா வரும். அவங்களுக்கு ஒன்றும் நான் பிராண்ட் அம்பாசிடர் வரல, அவங்களுக்காக விளம்பரம் பண்ண வரல. ஆனால் அங்கே எடுத்தோம்னா கம்மி. இதை விட உங்களுக்கு வேறு எங்கேயாவது கம்மியாக கிடைச்சா எனக்கு சொல்லுங்கள், நானும் அங்கே எடுத்துப்பேன். கோதுமை தவிடு வந்து அங்கே மூட்டையாக எடுத்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு ரூபா பக்கம் வரும். அப்புறம் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா ஸ்டார்டர், அது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது ரூபா வருது. க்ரோயர் லேயர் வந்து ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா வருது. இதை விட எங்கேயாவது கம்மியாக கிடைச்சா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அங்கே எடுத்துப்பேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல கம்மியாக இருக்குது. அது மாதிரி மஞ்சக்கிழங்கு வந்து நீங்கள் கிழங்கா வாங்கி அரைச்சிங்க அப்படின்னா எழுபது ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் ஹோல்சேலில் கிழங்கு வந்து குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா ஐம்பது கிராம் இருபது ரூபா பியூர் மஞ்சள் ஒரு கிலோ வந்து நானூறுரூவாய்க்கு சேல் பண்ணுறாங்க. நீங்கள் வாங்கி அரைச்சிங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் வந்து எப்படி பண்ணலான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.